Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. ஓய்வு நாளான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாளாகவே காணப்படும். எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய விஷயத்திற்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றங்களும் அனுகூலமும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவதற்குண்டான அற்புதமான காலகட்டம். பழைய வீடுகளை புதுப்பிக்கிறதுக்கு உண்டான உங்களுடைய முயற்சி எல்லோரும் அணுகக்கூடிய அமைப்பும் அனுசரணையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளிடம் மனம் விட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒன்று நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். தடைகள் தவிடுபொடியாக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தொழில் விஷயத்தில் மட்டும் இருந்த தடைகளை நிவர்த்தி ஏற்படுத்துவதற்கு குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்திப்பது விசேஷத்தினுடைய அனுகூலம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் மனமிட்டு பேசுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் எல்லாம் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழ்நிலை. உத்தியோகத்தில் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் புது வரவுகள் வருவது ஆச்சரியத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் மட்டும் விட்டு கொடுத்து போகிறது புத்திசாலித்தனமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியார் சொல்வதற்குள்ளாக பாய்வது பெரிய சிக்கலையும் நீண்ட நாள் பெரிய அளவுக்கு மன வருத்தத்தையும் ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு ஃபைனான்சில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்பட்டு அனுகூலமான அமைப்பு ஏற்படும். அவர்களுடைய கனவுகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் மதியம் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள் நல்ல உணவு கொடுப்பது ஏழை எளியோருக்கு விரயங்களை பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுத்தி தரும். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திப்பு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கு என்று எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பும் ஆச்சரியத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் ஒன்று தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தைரியம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதனால் குருவின் பார்வையால் எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். விருச்சிகம் நார்மலாக தைரியத்துக்கு உண்டான அமைப்பு. உங்களுக்கு இன்னும் குருவின் அனுகூலம் இருப்பது எல்லா விஷயத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். இன்றைய நாள் பொன்னாளாக காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், சுபகாரிய சம்பந்தப்பட்ட விஷயம், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பெல்லாம் டக்கு டக்குன்று நிறைவேறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். எதிரிகள் விஷயத்தில் மட்டும் பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ஆச்சரியமான அமைப்பு ஏற்படும். வேலையாட்கள் மூலியமாக கோபதாபம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய சமயத்தில் சிறிது அடக்கி வாசிப்பது நன்மை தரும். வார்த்தைகள் விஷயத்தில் சனி இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதட்டம் வேண்டாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகள் விஷயம் அனுகூலமான அமைப்பு ஏற்படும். பிள்ளைகளுக்கு உங்களுக்குமே திடீரென்று வார்த்தைகளால் கரடு முரடுகள் ஏற்படலாம். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் சபிப்பது எந்த விதத்திலும் நியாயமாகாது. அவர்களுக்காக உங்களை மாற்றிக்கொள்வது விசேஷம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலங்கள் காணப்பட்டாலும் சந்திராஷ்டம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் தடைகள் காணப்படவில்லை. தேக ஆரோக்கியத்திலும் வாகன அமைப்பிலும் பயணங்கள் அமைப்பிலும் அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் மட்டும் அதீத கவனமாக இருப்பது நன்மையான சூழ்நிலை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் இருந்த பதட்டம் சுமூகமாக தீர்வதற்கு நீ சமாதான உடன்படிக்கை மேற்கொள்வதே நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏழாம் இடத்தில் கேது இருந்தாலும் குருவின் பார்வையால் விட்டு கொடுத்து போகக்கூடிய மீன ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஏற்றம் பெறுவார்கள். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படும். கல்யாண அமைப்பில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். ஏற்கனவே கல்யாணத்தில் சிக்கலாகி பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய முயற்சி வெற்றி திருவிழாக்கும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம், வண்டி வாகன மாற்றங்கள் சந்தோஷமான சூழ்நிலையை இந்த ஓய்வு நாளிலும் பெற்றுத்தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.